விருச்சக ராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க உங்கள் கிட்டே சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே உங்களுக்கு சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போற்றுவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருஷகராசிக்கு வச்சிருக்காருங்க கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க விருச்சக ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் விருச்சக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியா நான் மொத்தமா எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்ன வந்து உன் கூடையே கூட்டிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழ்ணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு வேலையில மட்டும் என்னைக்குமே என்றைக்குமே இருக்கிறவங்கதான் நம்பி இருக்க மாட்டீங்க கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் விருச்சக ராசிக்காரங்க ராசிக்காரங்க வாழ்க்கையில் தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசா வந்துக்கிட்டு தான் இருக்கு நீங்க இரவு நேரத்தில் நிம்மதியா தூங்குவீங்க காலையில எந்திரிச்சு பார்த்தா புதுசா ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்கும் கெடுதலையோ கஷ்டத்தையோ வேதனையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க விருச்சக ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழல் உங்க வாழ்க்கையில புதுசு புதுசா பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்கு இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயம் எல்லாமே விற்றுங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து இனி வரக்கூடிய முதல் கடந்த நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க அந்த அவமானத்திலிருந்து இருந்து மீண்டு வந்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெற போறீங்க ஒரு வீட்டுல விருச்சகராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்க தான் ஏத்துக்குவீங்க என்ன உங்க வாழ்க்கையில பிறந்த அதில் இருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க விருட்சக ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட விருட்சக ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் கஷ்டம்ங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் விருட்சக ராசிக்காரங்களை எதிர்த்தவங்களுக்கு இனி அழிவு காலம் தான் இனி வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலை விதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப் போகுது அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை எட்டாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்று ஒன்றாக இருக்குது இது வந்து நம்ம சதுர் கிரக யோகம்னு சொல்லுவோம் அதாவது மீன ராசியில சூரிய பகவான் புதன் பகவான் ராகு கேது பகவான் சுக்கர பகவான் சனி பகவான் இந்த ஐந்து கிரகங்களும் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க இது வந்து ஜோதிடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார மாற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை முறை அப்படிங்கிறது விருச்சக ராசிக்காரங்களுக்கு வரப்போகுது அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த ஜூன் இறுதியிலிருந்து பாத்தீங்கன்னா சுக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க அது மட்டும் இல்லாம உங்களுக்கு குரு பயிற்சியோட முழு பலன்களுமே வரக்கூடிய நாட்கள்ல இருந்து கிடைக்க போறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை தரமும் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்க வாழ்க்கைக்கு கிடைக்க போகுதுங்க கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சரியான ஒரு பொருளாதார முன்னேற்றம் இல்லாததுனால நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்ல ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக வந்து சேரும் கோர்ட் கேஸ் ரொம்ப நாட்களா வந்து அலைஞ்சிட்டு நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும் ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது என்ன இந்த கேது பகவான் மூலமாக மட்டும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய சின்ன சின்ன சண்டை சச்சரவு மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வருமே தவிர மற்றபடி வந்து குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒற்றுமையாக இருக்க போறீங்க கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனி கற்பனையா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கறத நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்காது இதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க என்னடா நம்மளுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்க எல்லாமே நிறைய சலுகைகளையும் நிறைய பதவி எல்லாமே வகிக்கிறாங்க நம்ம இன்னும் இப்படியோ இருக்கோமே அப்படின்னு நிறைய நபர்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழில வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாக இருக்கும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலை ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி எதிரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் சவாலையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க சொல்றீங்க இதுல குறிப்பா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கறது அடைஞ்சிருது ஏன்னா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் திருமண நிலையை அடையாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படி நிச்சயதார்த்த வரைக்கும் போனாவும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த விருச்சராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாம் திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ இல்ல ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்ட்டு நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க கண்டிப்பா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியில சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே விருச்சக ராசி நேயர்கள் மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிடல் இல்ல பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல நிறைய லட்சக்கணக்கான காசு நாங்க செலவு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்றீங்க கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்களும் குரு குருபெயர்ச்சியோட பலன்களும் முழுமையாக கிடைக்கிறதுனால உங்க வாழ்க்கையில் நீங்க எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது மிகுந்த ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி முடிவில் உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமா உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்திச்ச ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க விருச்சக தான் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான மான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்திருப்பீங்க கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தோணும்னு முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் விருட்சக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு ஒரு பைசா கடன் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிகழப்போகுது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது நண்பர்களும் துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது நண்பர்களும் சொந்தக்காரர்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வெளியே போய் புரளி பேச போறாங்க உங்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வன்மத்தையும் செலுத்த போறாங்க என்னடா நம்ம கூட இருந்தவன் திடீர்னு இவ்வளவு டெவலப் ஆயிட்டானே அப்படின்னா உங்கள் மீது வந்து பொறாமைப்படக்கூடிய நபர்கள் தான் பெரும்பாலும் உங்க கூட இருக்கிறதுனால இவர்களிடம் மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப நல்லது அது மட்டும் இல்லாம உங்களுக்கு குளிப்பறிக்கவும் நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க உங்களை வீடு தேடி பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு உறவு ஒண்ணு வரப்போகுது அந்த உறவு உங்களுடைய காதலியாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் புதிதாக ஒரு நண்பராக இருக்கலாம் இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா வரக்கூடிய நாட்கள் அடைய போறீங்க வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்